இன்றைக்கி நாம் உணவு அரசியலை பற்றி பார்க்க போகிறோமா இல்லை கம்பெனியுடைய வரலாறை பார்க்க போகிறோமான்னு எனக்கே ஒரு கன்ஃபியூஷனுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஹிஸ்ட்ரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் சமையல் அப்படின்னாலே பாம் ஆயிலை வச்சு தான் சமைக்கக்கூடிய வீடுகள் நிறைய வீடுகள் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சு. இந்த பாம் ஆயிலுக்கும் டால்டான்னு ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த டால்டாவுக்கும் கனெக்ஷன் இருக்குது. இந்த டால்டா பின்னாடி இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரிக்கும் இந்த பாம் ஆயில் பின்னாடி இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரிக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறது இருக்குது. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். உணவு அரசியலில் பாம் ஆயிலின் வரலாறோடு சேர்ந்து டால்டாவுடைய வரலாறையும் அலசுவோம் வாங்க. பாம் ஆயிலுடைய வரலாறை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் பாவம் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். தொடர்ந்து புது புது வீடியோஸை வந்து போடுறதுக்கு ஒரு ஒரு உத்வேகத்தை தரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமைக்கிறேங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. இப்போது பாம் ஆயிலுடைய வரலாறு பார்ப்போம். டால்டா, நிறைய பேருக்கு இந்த டால்டா பற்றின நிறைய மெமரிஸுங்கிறது இருக்கலாம்.
ஆமாண்டா டால்டா.
சின்ன வயசில் டால்டா வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க. அந்த டால்டா மஞ்சள் கலரில் இருந்திருக்கும். அதை அப்படியே கட்டி மாதிரி இருக்கும், பட்டர் கட்டி மாதிரி. அதை வெட்டி தான் சமைப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வரலாம். இந்த டால்டா அப்படிங்கிறது இன்றைக்கி பயன்பாட்டிலே கிடையாது, அதை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக டால்டாங்கிறது பயன்பாட்டில் தான் இருக்குது. அது வேற ஒரு பேரில் வேற ஒரு விதத்தில் பயன்பாட்டில் இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் டால்டா அப்படிங்கிறதே ஒரு கம்பெனியுடைய நேம், அது ப்ராடக்ட் நேம் இல்லை. இந்த ஃபோட்டோ காப்பிங் அப்படிங்கிறத ஜெராக்ஸ்ன்னு சொல்கிற பழக்கம் வந்துருச்சுல, அந்த கம்பெனி பேரை சொல்கிறதே பழக்கமாயிருச்சு இல்லையா? அதே மாதிரி டால்டாங்கிறது அந்த கம்பெனியுடைய பேராகவே மாறிடுச்சு. ஆனால் ஆக்சுவலாக இந்த டால்டா அப்படிங்கிறது பாம் ஆயில். ஒரு வகையான பனை மரத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய ஆயிலை தான் பாம் ஆயில்னு சொல்லுவாங்க. அந்த பாம் ஆயிலுடைய ஒரு வருஷம் தான் டால்டாவாக பயன்பாட்டுக்கு வந்தது. இன்றைக்கும் பல இடங்களில் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பாம் ஆயில் தான் டால்டாவா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தெரியாதவங்களுக்கு ஷாக் அப்படிங்கிறது வரலாம். ஆனால் அதான் உண்மை. இந்த பாம் ஆயில் அப்படிங்கிறது இன்றைக்கும் இந்தியாவில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆயில் தான். அதுவும் உலகத்துடைய பாம் ஆயில் சந்தையில் பத்து சதவீதம் இந்தியா தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்தியா ஒவ்வொரு வருஷமும் ஒம்பது மில்லியன் டன் அளவுக்கான பாம் ஆயிலை இம்போர்ட் பண்ணுறாங்க. ஒன் மில்லியன் அளவுக்கான பாம் ஆயில் அப்படிங்கிறத உள்நாட்டிலேயே உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு பாம் ஆயிலுடைய தேவை அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர் அளவுக்கு நம்ம பாம் ஆயிலுக்காக மட்டுமே செலவு பண்ணுறோம். இந்த பாம் ஆயில் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் மிக முக்கியமான ஆயிலாக இருந்துச்சு. நாம் நல்லெண்ணெய் பயன்படுத்தி கடல் எண்ணெயை பயன்படுத்தி சமைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி பல இடங்கள்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல பாம் ஆயில் தான் முக்கியமான எண்ணெயாகவே இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சது. ஏன்னா பாம் ஆயில் அப்படிங்கிறது ஏழைகளுக்கான எண்ணெய்னு உருவாயிருந்துச்சு. நான் ஏழை கிடையாது, நான் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறத காட்டிக்கக்கூடிய விதமாக பாம் ஆயிலை பயன்படுத்தாமல் வேற எண்ணெய்களை பயன்படுத்தக்கூடிய வழக்கம்ங்கிறது உருவாச்சு. அதனால வீடுகளில் அது குறைய ஆரம்பிச்சது. ஆனால் அதே சமயத்தில் வேற ஒரு வகையில் பாம் ஆயிலுடைய தேவை அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அதுதான் ஃபாஸ்ட் ஃபுட் இண்டஸ்ட்ரி. இந்தியாவோட ஃபாஸ்ட் ஃபுட் இண்டஸ்ட்ரியுடைய வளர்ச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப பயங்கரமானது. ஒவ்வொரு வருஷமும் அதோடைய வளர்ச்சிங்கிறது எங்கேயோ போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இந்தியாவுடைய ஃபாஸ்ட் ஃபுட் மார்க்கெட்டுங்கிறது முப்பது பில்லியன் அமெரிக்கன் டாலரை போய் தொட்டுரும் அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. நீங்கள் சாப்பிட்ற ஃப்ரைட் ரைஸில் இருந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஏன் பிஸா வரைக்கும் பல ஐட்டங்கள், கிட்டத்தட்ட எல்லா ஐட்டமும் இந்த பாம் ஆயிலில் தான் இன்றைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாம் ஆயில் அப்படிங்கிறத டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுறதில்ல. அது நமக்கு கெட்ட கொழுப்பு அதிகமாக்குது, அதனால் ஹார்ட் ரிலேட்டட் டிசீசஸ் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால அதை தவிர்த்துருங்க அப்படிங்கிறது தான் டாக்டர்ஸுடைய அட்வைஸாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் தோராயமாக எழுபதாயிரம் பேருடைய மரணத்துக்கு மறைமுகமாக இந்த பாம் ஆயில் காரணமாக இருக்குது அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அப்படிப்பட்ட அந்த பாம் ஆயிலை ஃபுட்டில் மட்டும் பயன்படுத்துறதில்ல, பல இண்டஸ்ட்ரீஸில் பயன்படுத்துகிறாங்க. காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரி, ஏன் பயோடீசல் உட்பட இந்த பாம் ஆயில் பயன்பாட்டில் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த பாம் ஆயிலுங்கிறது எப்படி இந்தியாவுக்கு வந்துச்சு, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடினோன்னா அங்கே தான் டால்டா அப்படிங்கிறது வரும். அதை நம்ம முழுமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாம் ஆயில்னால் என்ன அப்படிங்கிற புரிதலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த பாம் ஆயில் அப்படிங்கிறதுடைய மார்க்கெட்டில் இன்றைக்கி இந்தோனேஷியா, மலேசியா தான் ரொம்ப பெரிய அளவுக்கான ப்ரொடியூசர்ஸாக இருக்காங்க. உலகத்தின் பாம் ஆயில் தேவையை கிட்டத்தட்ட பூர்த்தி செய்கிறது இந்த நாடுகள் தான். ஆனால் பாம் ஆயில் பிறந்த இடம்ங்கிறது அங்கே கிடையாது, அது ஆப்பிரிக்கா கண்டத்தில். வெஸ்ட் ஆப்பிரிக்கா பகுதியில் ஒரு வகையான பனை மரம் அப்படிங்கிறது வளரும். இந்த பனை மரத்தில் சின்ன சின்னதாக காய்கள் வந்து வரும். அது எப்படி உருவாகும்னா, நம்ம ஊரில் பலாமரம் இருக்கும்ல, அதே மாதிரி ஆனால் ஷேப்பில் இருக்கும், ஆனால் தனித்தனி பழங்களாக ஒட்டி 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 உருவாகும். இந்த பனம்பழத்திலிருந்து எண்ணெய் அப்படிங்கிறத வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் இருந்த மக்கள் ரொம்ப காலமாக வந்து எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. எவ்வளோ காலத்துக்குன்னா, தொல்பொருள் அகழ்வாய்வு மூலமாகவே கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இந்த பனம்பழத்திலிருந்து எண்ணெயை எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத உறுதி செஞ்சுருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு பழத்தை எடுத்து கட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குள்ள வெள்ளையாக ஒரு பகுதி இருக்கும், அதுதான் விதை. இந்த விதையை வந்து கேர்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சுற்றி இருக்கக்கூடிய சதை பகுதியை மெசோகாப் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம் ஆயில் அப்படிங்கிறது இந்த ரெண்டு இடத்துல இருந்துமே எடுக்கப்படும். இதில் இந்த சதை பகுதிங்கிற மீசோகாப்ல இருந்து எடுக்கப்படுறது தான் நம்மளுடைய உணவுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய பாம் ஆயில். இந்த விதையிலிருந்து எடுக்கக்கூடிய ஆயிலை வந்து பாம் கர்னல் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கெலாம் பல இடங்களில் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதிகமாக இது எங்கே பயன்படுத்தப்படுதுன்னா இண்டஸ்ட்ரியல் தேவைக்காக பயன்படுத்தப்படுது. இந்த பழத்துல இருந்து எண்ணெய் எப்படி எடுப்பாங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் டெக்னாலஜியில் அது நிறைய ப்ராசஸ் இருக்குது. முதல்ல அந்த பழத்தை வந்து தனித்தனியாக பிரிப்பாங்க, அதுக்கப்புறமா அதை ஹீட் பண்ணுவாங்க, ஸ்டெர்லைஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா அதிலிருந்து எண்ணெய் அப்படிங்கிறத எடுப்பாங்க. அந்த எண்ணெய் அப்படிங்கிறது அதுக்கப்புறமா ரிஃபைன் பண்ணுவாங்க. இப்படி ரிஃபைன் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ், விட்டமின்ஸ்லாம் கூட பாதிக்கப்படும். அதுக்கப்புறமா அது வந்து ரிஃபைன்டு பாம் ஆயிலாக வெளியில் வரும். அப்படி ரிஃபைன்டு பாம் ஆயில் தான் மார்க்கெட்டுக்கு சேல்ஸ்க்கு வருது. ஆனால் இந்த ரிஃபைண்ட் ஆகாமல் பழமையான முறையில் இந்த பாம் ஆயில் எடுப்பாங்க இல்லையா, அது அப்படியே ரெட் கலரில் இருக்கும். இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய பாம் ஆயிலுங்கிறது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. நீங்கள் வாங்குறத விட, நீங்கள் வெளியில் வா மார்க்கெட்டில் வாங்கிட்டு இருக்கிறத விட அது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பாம் ஆயில். அதுதான் ரொம்ப ஹெல்த்தியான பாம் ஆயில். அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் அதையும் அளவோடு எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் நிறைய டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. இந்த பாம் ஆயில் அப்படிங்கிறத ஆப்பிரிக்க மக்கள் எப்படி எடுத்திருக்காங்கன்னா கையால் எடுத்திருக்காங்க. முதல்ல அதை நல்லா வேக வச்சு, அந்த வேக வச்ச அந்த பழத்தை வந்து எடுத்து அதை வந்து ஸ்க்யூஸ் பண்ணி அதுலேருந்து எண்ணெய் எடுத்து மறுபடியும் அதை உலர வச்சு காய வச்சு அதுக்கப்புறமா மறுபடியும் அதுலேருந்து எண்ணெய் எடுக்கிறதுன்னு ஒரு டிடிஎஸ் ப்ராசஸாக அது இருந்திருக்கு. அப்படி கஷ்டப்பட்டு அந்த உருவாக்குன அந்த ஒரிஜினல் பாம் ஆயிலை ஆப்பிரிக்கர்கள் மட்டும் இல்லை, பண்டைய எகிப்தியர்கள் கூட பயன்படுத்தியிருக்காங்க. எகிப்திய அரசர்களும் மக்களும் இந்த பாம் ஆயிலை பயன்படுத்தியிருக்கிறதற்கான தடயங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. சரி, ஆப்பிரிக்காவில இருந்து அந்த பாம் ஆயில் அப்படிங்கிறது எப்படி உலகம் முழுக்க டிராவல் ஆச்சு, எப்படி குறிப்பாக இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த குறிப்பிட்ட பனை மரத்தை ஆப்பிரிக்க மக்கள் அவங்களுடைய மொழியில எண்ணெய் மரம், எண்ணெய் பனை மரம் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் சொல்லியிருக்காங்க. ஆப்பிரிக்காவில இருந்த இந்த மரத்துடைய பயன்களை முதல் முதல்ல ஐரோப்பாவுக்கு யார் எடுத்துட்டு வரா அப்படின்னு பார்த்தா ஒரு பிரெஞ்சுக்காரர். அவர் வந்து ஒரு நேச்சுரலிஸ்ட், செடி கொடிகளை பற்றி ஆராய்ச்சி பண்றவர். அவருடைய பெயர் மைக்கேல் ஆடன்சன். இவர் தான் ஆப்பிரிக்காவில் இந்த மரத்தை பார்த்து அதுல இருந்து எண்ணெயெல்லாம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அதோடைய விதையை எடுத்துட்டு வந்துலாம் ஆராய்ச்சி பண்ணார். அந்த சமயத்துல ஐரோப்பாவில் இதுக்கான தேவைங்கிறது பெருசா இல்லை. ஸ்லேவ் ட்ரேட் அப்படிங்கிறது, அடிமை வணிகம் அப்படிங்கிறது பதினேழாம் நூற்றாண்டுக்கு மேல ரொம்ப அதிகமாகுது. அந்த சமயத்தில் ஆப்பிரிக்காவிலேருந்து எவ்வளோ எவ்வளோ செல்வம் கிடைக்க முடியுமோ அவ்வளோ செல்வம்லாம் வாரி எடுக்கிறாங்க. ஆனால் அதை விட அதிகமான செல்வங்கிறது அங்கேருந்த மக்கள் தான். அவங்கள எவ்வளோ தூரம் நம்ம அடிமையாக கொண்டு போகிறோமோ அந்தளவுக்கு லாபம்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்களை அடிமைகளாக ஆயிரக்கணக்கில் வந்து அமெரிக்காவுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க ஐரோப்பியர்கள். இப்படி அடிமை வணிகம்ங்கிறது கோலோச்சிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இந்த மரத்துக்கான தேவைங்கிறது ஐரோப்பாவில் பெருசாக இல்லை. அதனால யாரும் அதை பற்றி கண்டுக்கல. ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் இந்த மரத்திலுடைய பழங்களும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் அடிமை வணிகம் குறைஞ்சதுக்கு அப்புறமா ஐரோப்பாவிலிருந்து புதிய வணிக தேவைங்கிறது தேவைப்பட்டுச்சு. புதிய வகையில் எப்படியா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆப்பிரிக்காவிலேயே இருக்கக்கூடிய பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. யார் முயற்சி பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து ஐரோப்பியர்கள் தான். அவங்க தான் அங்கே நிறைய நிலங்களை ஓன் பண்ணியிருந்தாங்க. அதன் மூலமாக அவங்க அதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பழத்துக்கான தேவைங்கிறது இன்னொரு இண்டஸ்ட்ரியில் அதிகமாக ஆரம்பிக்குது. அதுதான் காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரி. ஐரோப்பியர்கள் அழகுபடுத்துறதுக்கான அழகு சாதன பொருட்களை அதிகமாக அப்போ தான் உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை நோக்கிய இன்வென்ஷன்ஸ் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்குது. சோப் உருவாக்குறாங்க, லிப்ஸ்டிக் உருவாக்குறாங்க, மேக்கப் பவுடர்ஸ் உருவாக்குறாங்க. இது எல்லாத்துக்குமே சாஃப்ட்னஸையும் வளவளப்பையும் கொடுக்கக்கூடிய மெட்டீரியலை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதில் அவங்க லேண்ட் ஆனது தான் பாம் ஆயில். பாம் ஆயிலை பயன்படுத்தி சோப் லிப்ஸ்டிக்கை உருவாக்கணும்னா அது ஈஸியாகவும் இருக்குது, அதே சமயத்தில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கான சூப்பர் ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கிது. உடனே பல காஸ்மெட்டிக் கம்பெனிஸ் வந்து பாம் ஆயில்ஸை வந்து கொள்முதல் பண்ணுறாங்க. அதனால பாம் ஆயிலுடைய தேவைங்கிறது அதிகமாகுது.
பாமாயிலுடைய தேவை அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே ஆப்பிரிக்க காடுகள் அழிக்கப்பட்டுச்சு. அங்கே பல காடுகளை அழித்து இந்த குறிப்பிட்ட பனை மரத்துக்கான தோட்டங்களை உருவாக்குனாங்க. இப்படி காடுகள் அழிக்கப்பட்டதால பல காணுயிர்கள் இறந்து போச்சு. அதை நம்பி இருந்த, அதையே வாழ்விடமாக கொண்ட பல மக்கள் அவங்களுடைய உடைமைகளையும் வாழ்விடங்களையும் இழந்தாங்க. அதெல்லாம் தனி கதை. அப்படி அவ்வளவு ரத்தம் பார்த்து தான் இந்த பனை மரம்ங்கிறது அங்கே வளர்ந்து அதன் மூலமாக இந்த காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரிங்கிறது பெருசாக வளர்ந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ஐரோப்பாவில் இருந்த இந்த காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரியுடைய தேவைங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆப்பிரிக்காவில இருந்து மட்டுமே அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியல. அதனால ஐரோப்பியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இந்த மரத்தை கொண்டு போய் வைக்கிறாங்க. அங்கே வளருதான்னு செக் பண்ணுறாங்க. அப்படி தான் மலேசியா, இந்தோனேஷியாவிலலாம் இந்த மரங்கிறது அழகாக வளர்றதை கவனிக்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிற காடுகளை எல்லாம் அழித்து அங்கேயும் இதே மாதிரியான தோட்டங்களை உருவாக்குனாங்க. அது இன்னைக்கு இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியாகவே வளர்ந்துருக்கு. சரி, காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரியில் பயன்படுத்திக்கிட்டு இருந்த இந்த பாம் ஆயில் அப்படிங்கிறது எப்போ உணவுக்காக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க? அது எப்போ நிகழ்ந்துச்சு? இந்த பாம் ஆயில் அப்படிங்கிறத ஆப்பிரிக்கர்கள் உணவுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது ஐரோப்பியர்கள் கவனிக்கிறாங்க. காய்கறிகளிலிருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெயை பயன்படுத்தக்கூடிய முறை அப்படிங்கிறது உலகம் முழுக்க இருக்குது, அது ஐரோப்பாவிலேயும் இருக்குது. அப்படியே அந்த பாம் ஆயிலையும் ஐரோப்பியர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியாவில் இந்த பழக்கம் அப்படிங்கிறது இல்லை. இந்தியர்கள் வேற ஒரு சில வகையான எண்ணெய்களை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நாம் நல்லெண்ணெயை பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம், கடல் எண்ணெயை பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்தந்த நிலப்பரப்புக்கு ஏற்ற மாதிரியான எண்ணெய்கள் அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் எல்லாருக்கும் அப்போ பெரிய கனவாக இருந்தது என்னன்னா நெய். பசு நெய் அப்படிங்கிறது காஸ்ட்லியான ப்ராடக்டாக இப்போ மட்டும் இல்லை, அப்போவே இருந்தது. இப்போ ஓரளவுக்கு அதிகமாக கிடைக்கிது, அப்போல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இந்த பசு நெய் அப்படிங்கிறத பணம் அதிகமாக இருக்கிறவங்க தான் பயன்படுத்த முடியுங்கிற ஒரு நிலைமை. பணம் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லை, சாதிய படிநிலையில் யார் மேலே இருக்காங்களோ அவங்க தான் இந்த பசுநெய்யை பயன்படுத்த முடியுங்கிற ஒரு சூழல்ங்கிறது இருந்துச்சு.
நெய் நெய் எடுத்துட்டு வா.
ஸோ எல்லாராலையும் நெய் பயன்படுத்த முடியல. அந்த நெய் மாதிரியே ஒரு ப்ராடக்டை நம்ம கொண்டு போய் சேர்த்தா இந்தியாவில் நிறைய லாபம் பார்க்க முடியுமே அப்படின்னு ரெண்டு சகோதரர்கள் யோசிச்சாங்க. அந்த சகோதரர்களுடைய பெயர் லீவர் சகோதரர்கள். Hindustan Unilever கம்பெனி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பல காஸ்மெட்டிக் பொருட்கள்லாம் அவங்க தயாரிக்கிறாங்க. இந்த யூனிலீவர் கம்பெனிங்கிறது முன்னாடி லீவர் கம்பெனியாக இருந்தது. அந்த லீவர் கம்பெனியை தொடங்கினவங்க இந்த லீவர் சகோதரர்கள் தான். இவங்க ஐரோப்பாவில், குறிப்பாக இங்கிலாந்தில் காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸை தயாரித்து விற்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்தாங்க. இவங்க பாம் ஆயிலையும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த காஸ்மெட்டிக்ஸ் தயாரிப்புகளை தாண்டி ஐரோப்பாவில் ஃபுட் இண்டஸ்ட்ரியிலையும் அவங்க அப்போ தான் காலடி எடுத்து வச்சுருந்தாங்க. ஐரோப்பாவில் மட்டுமே நம்ம ஃபுட்டை நம்பி இறங்கினோன்னா சரியாக இருக்காது, இந்தியா தான் நமக்கு பெரிய மார்க்கெட்டு, இந்தியாவில் நாம் ஏன் போய் வணிகம் செய்யக்கூடாது, அங்கே தான் இவ்வளோ பெரிய கேப் இருக்கே அப்படின்னு அவங்க நோட் பண்ணுறாங்க. அப்போ தான் அவங்க ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. ஹுசைன் டாடா அப்படிங்கிற ஒரு டச்சுக்காரர் இருந்தார். இந்த டச்சுக்காரர் அவருடைய பேர்லேயே ஒரு கம்பெனி ஆரம்பித்து இந்த பாம் ஆயிலை இந்தியாவுக்கு கொண்டு வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் நேரடியாக பாம் ஆயிலாக விற்பனை பண்ணல, ஹைட்ரோஜனேட்டட் பாம் ஆயிலாக விற்பனை பண்ணிட்டு இருந்தார். இந்த ஹைட்ரோஜனேட்டட் பாம் ஆயில்னா என்னென்னா, நார்மலாக இருக்கக்கூடிய இந்த ஆயிலுக்குள்ளே ஹைட்ரஜனை நம்ம செலுத்தும் போது அது சாலிட் ஃபார்முக்கு மாறிடும். அது பார்க்கறதுக்கு அப்படியே வெண்ணெய் கட்டி மாதிரி இருக்கும். அதை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருந்தார். இந்த லீவர் சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்க, இதை கவனித்து நாங்களும் உங்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மார்க்கெட்டை பெருசாக்கலாம் அப்படின்னு சொல்லி டாடா கிட்ட பேசுகிறாங்க. இவர் டாடாங்கிற பிராண்டில் தான் இதை விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தார். சரி ஓகே சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு அவரும் முடிவு பண்ணுறாரு. லீவர் சகோதரர் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் பிராண்டு டாடான் இருக்கு, நாங்களும் நீங்களும் சேர்ந்து வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால பிராண்டு பேரை மாற்றிடலாம். இந்த டாடான் இருக்கு இல்லையா, அந்த டாடாக்கு நடுவில் எங்கள் லீவர்னு பேர் ஆரம்பிக்கிறதுல அதில் இருக்கக்கூடிய எல்லை தூக்கி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படிதான் டால்டா அப்படிங்கிற பிராண்டுங்கிறது பிறந்துச்சு. ஹிந்துஸ்தான் வனஸ்பதி மேனுஃபேக்சரிங் கம்பெனி அப்படின்னு இவங்களுடைய கூட்டணியில் ஒரு கம்பெனி உருவாச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு. அந்த கம்பெனியுடைய பிராண்ட் நேமா டால்டாங்கிற பேரில் இந்த ஹைட்ரோஜனேட்டட் பாம் ஆயிலை கொண்டு வந்து சேர்த்தாங்க. இந்த ஹிந்துஸ்தான் வனஸ்பதி மேனுஃபேக்சரிங் கம்பெனின்னு இருந்துச்சு இல்லையா, இதுதான் அதுக்கப்புறமா ஹிந்துஸ்தான் லீவர்னு வந்து அதுக்கப்புறமா ஹிந்துஸ்தான் யூனிலீவர்னு மாறுச்சு. இப்போ ஒரு கேள்விங்கிறது வரும், வனஸ்பத்தின்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னு. வனஸ்பதி அப்படிங்கிறது வெஜிடபிள் ஆயில்ஸை குறிக்கும், குறிப்பாக பாம் ஆயிலை வந்து குறிக்கும். வனஸ்பதி அப்படிங்கிறது வனத்துக்கான அரசன் இல்லை மரத்துக்கான அரசன் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை குறிக்கும். மரத்துல இருந்து வளரக்கூடிய பழத்திலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயா இருக்கிறதுனால இதுக்கு வனஸ்பதி அப்படிங்கிற பேருங்கிறது காலப்போக்கில் உருவாயிருக்கு. ஸோ உள்ளூர் மக்கள் எந்த வார்த்தையை வந்து இந்த எண்ணெய்களுக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்களோ அதையே அவங்களுடைய கம்பெனி நேமாக வச்சுக்கிட்டு இவங்க பிராண்ட் நேமை மட்டும் மாற்றி மார்க்கெட்டுக்கு அவங்களுடைய ப்ராடக்டை கொண்டு வந்து சேர்த்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல டால்டாவை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தாங்க லீவர் சகோதரர்கள். ஆனால் அவங்க எதிர்பார்த்த மாதிரி பிஸ்னஸ்ங்கிறது நடக்கலை. பிச்சுக்கிட்டு போவோம், எல்லாரும் வந்து போட்டி போட்டு வாங்குவாங்க, ஏய் நமக்கும் நெய் கிடச்சிருச்சுரா அப்படின்னு இந்த நெய்க்கு மாற்றா இதை வந்து பயன்படுத்த ஆரம்பிப்பாங்கன்னு நினச்சாங்க. அது நடக்கவே இல்லை. பயங்கர டல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட கம்பெனி இழுத்து மூடக்கூடிய நிலைமைக்கு போயிட்டாங்க. அப்போதான் ஏன் நம்ம ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம், ஒரு பெரிய மார்க்கெட்டிங் பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறமா என்ன நடக்குது பார்க்கலாம்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சியை போய் பார்த்தாங்க. அதுதான் லிண்டாஸ். இந்த லிண்டாஸ் ஆட் ஏஜென்சிங்கிறது இந்தியாவில் ரொம்ப ஐகானிக்கான ஆட்ஸ் எல்லாம் பண்ண ஒரு ஆட் ஏஜென்சி. பஜாஜ் கம்பெனி ஒரு பைக்கை விட்டுருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அது ஹமாரா பஜாஜ்னு ஒரு ஆடு வரும் பாருங்க, அதை செஞ்சது லிண்டாஸ் தான். அதே மாதிரி கரை நல்லது அப்படின்னு இப்போ கூட சர்ஃப் எக்ஸலுக்கு ஒரு ஆட் வருதுல்ல, அது கூட லிண்டாஸ் ஆட் ஏஜென்சி பண்ணது தான். பல வருஷமாக இந்தியாவில் பல முக்கியமான விளம்பரங்களை செய்து காட்டி இருக்கக்கூடிய அந்த லிண்டாஸ் நிறுவனம் தான் டால்டாவை திவால் ஆகிறதுல இருந்து காப்பாற்றினாங்க. லிண்டாஸ் நிறுவனம் டால்டாவை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குனாங்க. இன்னும் சொல்லப்போனால் மல்டி மீடியா மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிங்கிறது ரொம்ப புதுசாக இருந்தது. என்ன பண்ணாங்கன்னா, இந்த டால்டாவை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான ஒரு விளம்பரத்தை ஷூட் பண்ணாங்க. அம்மா பாட்டிலாம் சமைக்கிறதுல இந்த டால்டாவை எப்படி பயன்படுத்தலாம், நெய் மாதிரியே இதோட டேஸ்ட் இருக்கும், நெய் மாதிரியே அது வாசம் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களையும் சொல்லக்கூடிய ஒரு ஆடை க்ரியேட் பண்ணாங்க. இந்த ஆடை என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மினி வேனில் கொண்டு போய் காமிச்சாங்க. அந்த வேனே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருந்துச்சு. டால்டாங்கிறது ஆரம்பத்தில் ஒரு டின் ஷேப்பில் தான் வந்துச்சு. ரவுண்டு டின்னு, அதில் எல்லோ கலரில் இந்த பாம் ட்ரீயுடைய சிம்பிள்ங்கிறது இருக்கும். இந்த டின் மாதிரியான டிசைன்லேயே இந்த வேனை வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. இப்படி மாடிஃபை பண்ண அந்த வேன் ஊர் ஊருக்காக போனப்போ எல்லாருமே என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னு அதுவே ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் அவங்க போட்டு காமிச்ச அந்த விளம்பரங்கிறது இன்னும் ஆழமாக மனசில் பதிஞ்சுது. அந்த படம் முடிச்சதுக்கப்புறமா எப்படி இந்த டால்டாவை பயன்படுத்தணும், எப்படிலாம் வந்து நீங்கள் வந்து சமைக்க முடியும், இதனால் என்ன பெனிஃபிட்லாம் இருக்குங்கிற மாதிரி எல்லாருக்கும் புரிகிற மாதிரி பிட் நோட்டீஸ் எல்லாம் கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் பேப்பர் விளம்பரம் வந்துச்சு, ரேடியோ விளம்பரம் வந்துச்சு. இப்படி எல்லா வகையிலையுமே இந்த விளம்பரத்தை செஞ்சாங்க. எதிர்பார்த்த மாதிரியே டால்டாவுடைய சேல்ஸுங்கிறது அதுக்கப்புறமா பிச்சுக்க ஆரம்பிச்சது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட மூணு டிகேட்ஸ், முப்பது வருஷத்துக்கு டால்டாவை யாராலையுமே அசைக்க முடியல. ஒரு மிகப்பெரிய பிராண்டாக டால்டா உருவாயிருச்சு. பலர் வீட்டில் சமையல்னாலே அது டால்டா தான் அப்படிங்கிற நிலமை வந்துச்சு. டால்டாவை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு அப்போ இன்னொரு பிராண்டுங்கிறதே வரல. அதனால் ரொம்ப பெரிய மோனோபோலியாக டால்டா உருவாகி ஏகப்பட்ட காசை வந்து கல்லா கட்டினாங்க. ஆனால் அது எல்லாமே அதுக்கப்புறமா மாற ஆரம்பிச்சது. இன்னும் சொல்லப்போனால் மக்களுக்கு அதிகமான அளவுக்கு எண்ணெய் தேவை இருக்குது அப்படிங்கிறதுனால ரேஷன்லேயே பாம் ஆயில் கொடுக்கறதுங்கிறது வழக்கத்துக்கு வந்துச்சு. இன்றைக்கும் ரேஷனில் பாம் ஆயில் அப்படிங்கிறதான் தராங்க. ஏன்னா அஃபோர்டபுள் ஆயிலாக அதுதான் இருக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ இப்படி ரேஷனில் கொடுத்ததுனாலேயே அதிகமான அளவுக்கு இந்த பாம் ஆயிலை தான் மக்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நிலைமை மாறுச்சு. இந்தியாவில் பொருளாதாரம் வளர ஆரம்பிச்சது. பல இடங்களில் வறுமையின் பிடியிலிருந்து மக்கள் வெளியில் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பித்தாங்க. அப்படி நகர ஆரம்பித்தப்போ வறுமையின் அடையாளங்களா எச்சங்களா எதெல்லாம் அவங்க கூட ஒட்டிக்கிட்டு இருந்துச்சோ அதெல்லாம் வெட்டிட்டு வெளியில் வரணும்னு நினச்சாங்க. அப்படிதான் பாம் ஆயிலும் அவங்கள விட்டு பிரிஞ்சது. ஏன்னா பாம் ஆயில் அப்படிங்கிறது ஏழைகளுக்கான எண்ணெய், மலிவான விலையில கிடைக்கக்கூடிய எண்ணெய் அப்படின்னு இருந்துச்சு. நாம தான் இப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல, எதுக்கு இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கிட்டு காஸ்ட்லியான எண்ணெயை வாங்கி நம்ம பயன்படுத்துவோமேன்னு மாற்று எண்ணெய்களுக்கு நகர ஆரம்பித்தாங்க. டால்டா அப்பவும் டஃப் காம்படிஷனாக தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டு கான்ட்ரவர்சிங்கிறது டால்டாவுடைய வளர்ச்சியை தடுக்க ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இது நெய்ன்னு சொல்லி விற்கிறாங்க, ஆனால் அது நெய் கிடையாது, பசு நெய்க்கு மாற்றுன்னு சொல்லி ஏமாத்துறாங்க, அதனால டால்டாவை தடை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரங்கிறது முன்னெடுக்கப்பட்டுச்சு. இது ரொம்ப பெருசாக வளர்ந்துச்சு. ஜவஹர்லால் நேரு அப்போ பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் டால்டாவை பேன் பண்ணணுமா வேணாமான்னு ஒரு ஓட்டெடுப்பே நடத்தினார். ஆனால் கன்க்ளூசிவான எந்த முடிவும் வரலங்கிறதுனால விட்டுட்டார். ஆனால் டால்டா இது நெகட்டிவ் பப்ளிசிட்டியாக எடுத்துக்கிட்டாங்க. இது நமக்கு லாபம் தான், வர்ற வரையும் வரட்டும் அப்படின்னு விட்டுட்டாங்க. அது அவங்களுக்கு நல்லதாகவும் நடந்துச்சு, நிறைய சேல்ஸும் நடந்துச்சு. ஆனால் செகண்டாக வந்தது தான் அவங்களுக்கு பெரிய அடியாக விழுந்துச்சு.
என்ன நடந்துச்சு அப்படின்னா, டால்டாவில் ஆக்சுவலாக கொழுப்பு சேர்க்கப்படுது. விலங்குகளுடைய கொழுப்பு சேர்த்து தான் டால்டா உருவாக்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக பன்னி கொழுப்பை சேர்த்து தான் அந்த டால்டா உருவாக்குறாங்க. அதனால தான் இப்படி கெட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை வந்து கிளம்பிருச்சு. இது ரொம்ப பெருசாக வளர்ந்தப்போ டால்டாவுடைய சேல்ஸுங்கிறது அடி வாங்க ஆரம்பிச்சது. நிறைய பேர் டால்டாவை வந்து விட்டுட்டு வேற எண்ணெய்க்கு போகலாம் அப்படின்னு மாற ஆரம்பித்தாங்க. இன்னொரு முக்கியமான காரணங்கிறது குளோபலைசேஷன்னால புது புது கம்பெனிஸ்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்து அவங்க வந்து எண்ணெய்களை உற்பத்தி பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய மாற்று வெஜிடபிள் ஆயில்ஸ் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. உதாரணத்துக்கு சன்ஃப்ளவர் ஆயில்ஸ்லாம் அப்போ தான் அதிகமாக வர ஆரம்பிச்சது. அது எல்லாமே டால்டாவை ரீப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சது. அதனால டால்டாவுடைய பிஸ்னஸ் அடி வாங்க ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கிட்டத்தட்ட அதுக்கு முடிவு காலம் அப்படிங்கிறதே வந்துருச்சு. அதுக்கு காரணம் பாம் ஆயில் ரிலேட்டடான ஒரு ரிசர்ச். பாம் ஆயிலுக்கு கெட்ட கொழுப்பை அதிகமாக்கக்கூடிய தன்மை இருக்குது, அதனால் ஹார்ட் ரிலேட்டட் டிசீஸுங்கிறது அதிகமாகும் அப்படின்னு அந்த ஸ்டடிங்கிறது சொல்லுச்சு. இதில் அயர்னி என்னென்னா, இந்த ஸ்டடீஸுக்கு ஒரு வகையில் யார் ஃபண்டு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா யூனிலிவர் நிறுவனம் தான்.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதே மாதிரியான ரிசல்ட்டுங்கிறது உலகளவில் பல இடங்கள்ல அதே சமயத்தில் நடந்துச்சு. ஸோ மருத்துவ உலகம் முடிந்த அளவுக்கு பாம் ஆயிலை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதனாலையும் மக்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்க்க ஆரம்பித்தாங்க. குறிப்பாக டால்டாவுக்கு கிட்டத்தட்ட முடிவுரைங்கிறது வந்துருச்சு. தொண்ணூறுகளுடைய இறுதியில் பஞ்சுங்கிற ஒரு அமெரிக்கன் நிறுவனத்துக்கு யூனிலிவர் நிறுவனம் டால்டா பிராண்டை வந்து தொண்ணூறு கோடிக்கு வந்து விற்பனை பண்ணாங்க. பஞ்சு நிறுவனம் அதுக்கப்புறமா டால்டாங்கிற பேரில் பாம் ஆயில் மட்டும் இல்லாமல் இன்னும் பல வெஜிடபிள் ஆயில்ஸையும் மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அது மூலமாக அதை ரீபிராண்டிங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது மார்க்கெட்டில் வேறு வகையில் மாறுச்சு. ஆனால் டால்டா அப்படின்னு சொன்னாலே இந்தியர்களுக்கு எப்போவுமே மனசில் இருக்கிறது பாம் ஆயிலாக தான் இருக்கும். ஏன்னா இந்தியாவில் இன்றைக்கும் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த பாம் ஆயிலை இந்தியாவுக்கு முதல் முதல்ல அறிமுகம் செஞ்சு அதை பெருசாக வளர்த்தெடுத்ததில் அடித்தளம் அமைச்சு தந்தது இந்த டால்டா தான். சரி, ஓகே பிக் பாஸ், பாம் ஆயிலுடைய வரலாறையும் இந்தியாவில் பாம் ஆயில் பெருசாக வளர்ந்ததுக்கு காரணமான டால்டாவுடைய வரலாறையும் பார்த்துட்டோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு உங்களுக்கு நம்புகிறேன். இது நிறைய பேருக்கு போய் சேர்றதுக்கு மறந்துடாமல் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.